அன்று மாலை கடற்கரையில் உப்பு காற்றில் ஊதா, சிவப்பு, மஞ்சள் இன்னும் பல நிறங்களில் ஆடிய பலூன்கள். அதை பார்க்கும் பொழுதே நினைத்தேன், உடனிருக்கும் என் அக்கா மகனின் கவனம் அங்குதான் செல்லும் என்று என்றுதான் சொல்ல வேண்டும். மாமா பலூன் என்றான் மழலை. வாங்கி தர்றேன் வாங்கி தர்றேன் என்று வாங்கி அவன் கையில் தந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த கருப்பு முகத்தில் அந்த மழலை சிரிப்பு, அதை காணவே எத்தனை பலூன் வேண்டுமானாலும் வாங்கி தரலாம் என்று தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன், நானும் ஒரு காலத்தில் பலூன்களை பார்த்து ரசித்தவன் தானே என்றுதான் சொல்ல வேண்டும். தொண்ணூறுகளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை உணவு எப்படியும் பூரிதான் இருக்கும். அதனால் அன்று பூரியும் கட்டையால் அடி விழுந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நல்லெண்ணெய் குளியலுடன் ஆரம்பிக்கும் நாள் பூரி சாப்பிடும் போதே மதியத்திற்கான கறி வந்துவிடும். இருந்தாலும் எனக்கும் அக்காவுக்கும் போட்டி பூரியை சாப்பிட்டுவிட்டு யார் முதலில் வீட்டு வாசலில் நிற்பது என்று. ஏன் இவ்வளவு அவசரம், எதற்காக இவர்கள் வாசலில் நிற்பதற்காக போட்டி போடுகிறார்கள் என்று தோன்றலாம். இந்த கால குழந்தைகள் போல கிடையாது எங்கள் உலகம். ஆண்ட்ராய்டு பேசியும் சைனா பொம்மைகளும் அல்ல எங்களின் கனவு. அன்றே வாங்கி அன்றே வெடித்து போகும் பலூன் தான் எங்களின் மிகப்பெரிய கனவு, சந்தோஷம். உலகில் எல்லாம் எங்கள் தெருதான் குழந்தைகள் நிறைந்த தெரு என்பதால் ஞாயிற்றுக்கிழமை தான் எங்கள் தெருவிற்கு வருவார் அந்த பலூன்காரர். என்றாலும் மற்ற நாட்களில் எங்கள் தெருவில் அவரை காண இயலாது என்றுதான் சொல்ல வேண்டும். பலூன் மட்டுமே அவரின் வியாபாரம் அல்ல. அவரின் வளையல்கள், ஊக்கு, சாந்து ஸ்டிக்கர் முதலிய பொருட்களுக்காக தாய்மார்களும் பெண்களும் கூட காத்திருப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்போதும் வாசற்படிக்கு நான் தான் முதலில் போவேன். அக்காவுக்கு பலூனை விட பூரிதான் விருப்பம். வாசலில் நிற்கும்போது கீச் கீச் என்று பலூனை உரசும் சத்தம் கேட்கும் போது மனதில் ஆரவாரம் ஏற்படும் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் நடந்து வர வர அவரின் தோற்றம் பெரிதாகும். பலூன் மற்ற பொருட்களையும் சேர்த்து பெரிய அட்டையில் வைத்து ஒரு களியில் முட்டு கொடுத்து வைத்திருப்பார். அதை தன் தோற்பட்டையில் சாய்த்து நடந்து வருவார். உடனே அம்மா பலூன்கார் வந்துட்டார் என்றபடி ஓடுவேன் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா வருவாள், அப்பாவிடம் வசை வாங்கி கொண்டே என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஐந்து ரூபாயில் ஒரு பலூன் ஒதுக்கீடு எப்போதும் நமக்கு. காலம் போக போக அக்கா பலூனிலிருந்து பொட்டு, ஸ்டிக்கர், கம்மல் என்று மாறியது. அம்மா எப்போதும் பத்து ரூபாய்க்கு ஊக்கு, சீப்பு, காது குடையும் பஞ்சு வாங்குவாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பலூன் கைகளில் வந்தால் அவ்வளவுதான். மத்தள இசை, கால்பந்து, கைபந்து என்று களை கட்டும். சாப்பிடும் போது பலூன் கைகளில் இருந்தால் அப்பாவின் வசை கிடைக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். மாலையில் பலூன் வெடித்துவிடும். வெடித்த தோளால் டம்ளரில் பறையசை விரலில் கட்டி சின்ன பலூன் சின்ன பலூனை உள்ளங்கையில் தேய்த்து சத்தம் ஏற்படுத்துவது என்று சேட்டைகள் தொடரும் என்று தான் சொல்ல வேண்டும். இரவு தூங்கும் போது பலூனின் பிரிவு சோகத்தை ஏற்படுத்தும். அதனால் பலூன்காரரை மனம் தேடும். கண் அடுத்த ஞாயிறை நோக்கி காத்திருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் அப்பா மகிழ்ச்சியாக வீட்டிற்கு வந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன ஒரே சந்தோஷமாயிருக்க என்றாள் அம்மா. இந்தியா எக்கனாமிக் பாலிசியை மாற்ற போதுடி என்றார். புரிகிற மாதிரி சொல்லுங்க கடிந்தாள் அம்மா என்று தான் சொல்ல வேண்டும். தாராளமயம், தனியார் மயம், உலகமயமாக்கல் போதுடி. இனிமே நிறைய தனியார் கம்பெனி, வெளிநாட்டு கம்பெனி, கார்பரேட்ஸ் எல்லாம் நம்ம நாட்டில் தொழில் செய்யும். வெளிநாட்டு காரு, பைக்லாம் இந்தியாவில் கிடைக்கும்டி என்றார். நீண்டதொரு உரையை முடித்தார் அப்பா என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இனிமே பல ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், சூப்பர் மார்க்கெட்ஸில் நம்ம ஊர்லேயே ஆரம்பிக்கலாம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். என்னை நோக்கி வந்தார். நீ இனிமே பலூன் என்ன, பலூன் பாக்கெட்டே வாங்கலாம் என்றார். கண்ணாடி கீழே விழுந்து நொறுங்கிய உணர்வு மனதில் எனக்கு. அப்போ பலூன்கார் என்னாவார் என்பதே சிந்தனையாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் எப்போதும் போல வார இறுதியில் வந்தார் பலூன்கார். நான் அவரிடம் போய் என் அப்பா சொன்னதையெல்லாம் ஒப்பித்தேன் பல பிழைகளுடன். பலூன்கார் சிரித்து கொண்டே என் அப்பாவிடம், என்ன சார் சொல்றான் தம்பி என்றார். அவன் அப்படிதான் ஏதாவது உளருவான் என்றார் அப்பா என்றுதான் சொல்ல வேண்டும். ஆறு ஏழு மாதங்கள் போனது. எங்கள் ஊரில் முதல் கார்ப்பரேட் சூப்பர் மார்க்கெட் வந்தது. நாட்டிலும் பல வந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். மக்கள் தேவைகளுக்கு இல்லாமல் விளம்பரங்களுக்காக பொருட்களை வாங்கினார்கள். ஊருக்குள் பலூன்காரரின் தேவை குறைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகள் பலூன்காரர் வரவு இல்லாத வறட்சி கிழமைகள் ஆயின. அப்பா கூட ஒரு பலூன் பாக்கெட் வாங்கி தந்தார். பலூன்காரர் தந்த ஒரு பலூனில் இருந்த இன்பம் ஏனோ அந்த பலூன் பாக்கெட்டில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
அலைபேசி கதிர்வீச்சில் நம்மை அறியாமல் கொல்லப்படும் சிறு உயிரினங்கள் போல காணாமல் போனார் அந்த பலூன்கார். இது தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் குற்றமா? அல்ல அந்த முடிவை எடுத்த அரசின் குற்றமா? அல்ல அதை ஏற்பட வேலை செய்த வல்லரசுகளின் குற்றமா? இல்லை, சிதறி போன ஒரு யூனியனின் குற்றமா? அல்லது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள தெரியாத இரண்டு ஆட்சியாளர்களின் குற்றமா? யாரின் குற்றம் என்றபடி நின்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். மாமா அம்மா கிட்ட என்றான் மழலை என்றுதான் சொல்ல வேண்டும். சாரிடா செல்லம் என்றபடி அந்த இடத்திலிருந்து நகர்ந்தேன் பலூன்களோடு என்றான் என்றான்.